வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நாளை ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் யானை பாகன்களுக்கான நாற்பத்தி நான்கு வீடுகள் கொண்ட மாவுத் கிராமத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். இரண்டாயிரத்தி நாற்பதில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பும் திட்டம் செயல்பாட்டிற்கு வரும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனையை நீதிமன்றம் வழங்கியுள்ளது என்று திமுக எம்பி கனிமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையின் ஆறாவது நீர்த்தேக்கம் தொடர்பாக சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நீர்வளத்துறை விண்ணப்பம் கோரியுள்ளது. சர்வதேச கப்பல் கட்டுமான நிறுவனமானது தூத்துக்குடியில் பத்தாயிரம் கோடி முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஐயாயிரத்தி நூற்றி எண்பது புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவொற்றியூர் தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வீட்டுமனை பட்டாவை வழங்கினார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக சேர்வதற்கு வருகின்ற ஜூன் மாதம் முதல் விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இடைநிலை ஆசிரியர் பயிற்சி தேர்வெழுதும் தனித் தேர்வர்களுக்கு நாளை ஹால் டிக்கெட் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொன்னேரி கவரப்பேட்டை இடையே தண்டவாள பராமரிப்பு பணி காரணமாக இன்று பதினெட்டு புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவு மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபதாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் இரண்டு மாதங்களில் பத்து லட்சம் பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று முதுமலை செல்கிறார். பாகிஸ்தானுக்கு எதிரான சண்டை நிறுத்தம் தற்காலிகமானதே என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூருக்கு பின் நாட்டு மக்களுடன் முதன்முறையாக உரையாற்றியதில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த இவ்வாண்டு ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ரயில்வே வாரியம் ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் ஒற்றுமையும் சமூக நல்லிணக்கத்தையும் குலைக்கும் முயற்சியாக பகல்காம் தாக்குதல் நடந்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் ஆகிய ஏழு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பிறகு முதன்முறையாக நாட்டு மக்களுடன் உரையாடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய ராணுவ வீரர்களுக்கு சல்யூட் செய்வதாக தெரிவித்துள்ளார். சர்வதேச செவிலியர் தினம் கொண்டாட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் டீசல் குழாய் உடைப்பால் இருநூத்தி பத்து மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டது. திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியொட்டி இரண்டாவது நாளாக லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். தமிழகத்தில் வருகின்ற பதினேழாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள சட்டக் கல்லூரிகளில் ஐந்தாண்டு சட்டப்படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக இணைப்பு பொறியியல் கல்லூரிகளில் அரியர் பாடத் தேர்வுகளை எழுத சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு கோடியில் அறிஞர் அண்ணா புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ஜாக்டோ ஜியோ வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கேற்ற ஆசிரியர்கள் மீது பதிந்த அனைத்து வழக்குகளும் ரத்து செய்யப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. உதகையில் நடைபெறும் பல்வேறு அரசு விழாக்களில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று காலை சென்னையிலிருந்து உதகை புறப்பட்டு சென்றார். பாலக்காடு கொண்டேட்டி பகுதியில் உரிய ஆவணங்கள் ஏதுமின்றி காரில் கடத்தி சென்ற ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சம் ரூபாயான ஹவாலா பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பாகிஸ்தான் தாக்குதலில் உயிரிழந்த ராணுவ வீரர் முரளி நாயக் அவர்களின் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நிதியுதவியும் ஐந்து ஏக்கர் நிலமும் வழங்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்று முதல் மதிப்பெண் பட்டியல் வழங்கப்படும் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் வருகின்ற பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நூற்றி இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சியை பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் புதிய துணைவேந்தரை தேர்வு செய்ய அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் பத்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சுவாமி கோவிலில் வைகாசி பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் வருகின்ற பதினேழாம் தேதி தேர் திருவிழா நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் முக்கிய கோவில்களில் நூலகம் அமைக்க அடிக்கல் நாட்டப்படுவதோடு இந்த ஆண்டிற்குள் இருநூறு கோவில்களில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். மினி பேருந்து சேவையை மேம்படுத்தும் நோக்கில் முதற்கட்டமாக ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டு மினி பேருந்து சேவையை தொடங்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் அறிவித்துள்ளார். தேசிய சராசரியை விட தமிழ்நாட்டில் மூன்று ஐந்து எட்டாம் வகுப்பு மாணவர்களின் கல்வித்தரம் நன்றாக உள்ளது என்று மாநில திட்டக்குழு மற்றும் பள்ளிக் கல்வித்துறை இணைந்து மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதன்முறையாக ஹஜ் பயணம் செல்லும் ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பயனாளிகளுக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் ஹஜ் மானியத் தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நீண்ட காலமாக நிலவி வரும் காஷ்மீர் பிரச்சினையில் மத்தியஸ்தம் செய்ய தயார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் இடையே மெட்ரோ ரயில் நீட்டிப்பிற்கு தற்போதைய சந்தை மதிப்பை மறு ஆய்வு செய்து சமர்ப்பிக்க ஒன்றிய அரசு உத்தரவிட்டுள்ளதாக மெட்ரோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பிரம்மாண்ட மக்கள் பேரணிக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே இராணுவ ரீதியான தாக்குதல் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களில் பாகிஸ்தான் அதனை மீறியுள்ளது. போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் பஞ்சாப் மாநிலத்தின் தனியார் கல்லூரியில் படித்து வந்த தமிழகத்தைச் சேர்ந்த பனிரெண்டு மாணவர்கள் தமிழ்நாடு அரசின் உதவியுடன் சென்னை வந்தனர். இந்திய ராணுவ வீரர்களின் தியாகத்தையும் வீரத்தையும் போற்றும் வகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நேற்று பேரணி நடந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்சி பஞ்சப்பூரில் நூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பேரறிஞர் அண்ணா கனரக சரக்கு வாகன முனையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இந்தியா தனது ஆகாஷ் வான் பாதுகாப்பை பயன்படுத்தி ஸ்ரீநகரில் மூன்று பாகிஸ்தான் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளது. தனியார் பள்ளி வாகனங்களை வேகமாக இயக்கினால் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் என்று தஞ்சாவூர் ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற மே பதினான்காம் தேதி நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் வாரத்தில் ஏழு நாட்களுக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட அனுமதிக்கும் அரசாணை மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் டெல்லியில் உள்ள வரலாற்று நினைவுச் சின்னங்களில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதிய ஒருங்கிணைந்த மினி பேருந்து திட்டம் வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.